Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக சிம்பிளாக ஒரு தக்காளி தொக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தக்காளி தொக்கு வந்து நம்ம சாப்பாட்டோடய வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நாங்களுமே பார்த்திங்கன்னா தக்காளி பஜ்ஜி அப்படின்னு தான் சொல்லுவோம். இன்றைக்கி என்ன உங்கள் வீட்டில் சாப்பாடு குழம்புன்னு கேட்டால் தக்காளி பஜ்ஜி செஞ்சோம் அப்படி தான் சொல்லுவோம். இது வந்து எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் செஞ்சேன். நம்ம வந்து எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா தாளிச்சிக்கணும். நான் வந்து நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 7 தக்காளி வந்து அரைச்சிக்கிட்டேன். நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இதில் வந்து நான் வெங்காயம் வதங்கினதும் அந்த தக்காளி அரைச்சதை இதோடு நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். இது கூட நான் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, இது மட்டும்தான் நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். வேறு எதுவுமே இதில் நம்ம மசாலா வந்து ஆட் பண்ண தேவையில்ல. இது வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் நல்லா கொதித்து வரணும். மசாலா ஸ்மெல் எல்லாமே போய் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப அப்படியே கிரேவி மாதிரி கெட்டியாக நமக்கு வந்து கிடச்சிரும். நம்ம நல்லா வந்து இதை நல்லா கொதிக்க வச்சுட்டே இருக்கணும். லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து கொத்தமல்லி தழையை தூவி நம்ம வந்து இறக்கிக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி சேர்த்து அதை கடைஞ்சி எடுக்கிறத விட இந்த மாதிரி செய்யும்பொழுது பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப காம்பினேஷன் வந்து இது சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் நிச்சயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் வர எல்லா வீடியோஸும் வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.